நீங்க இரண்டு மடங்கு சக்தி மற்றும் வேகத்தை பெறுவீர்கள் அப்புறம் உங்க பார்ட்னரோட உங்க நெருக்கத்தை அதிகப்படுத்திக்கோங்க நண்பர்களே நீங்க உங்களோட வைஃப அதாவது உங்க ராணியவே சந்தோஷப்படுத்த முடியலேனா நெருக்கமா இருக்க முடியலனா உங்களுக்கு உங்களோட சக்தி மற்றும் வேகம் கம்மியா தெரிஞ்சதுனா மற்றும் சீக்கிரம் சோர்வடைஞ்சு போறீங்கன்னா அப்புறம் இதனால உங்களால ரொம்ப நேரம் பெர்ஃபார்ம் பண்ண முடியலையா நீங்க வெக்கப்பட வேண்டாம் ஆயுர்வேதம் மற்றும் பண்டைய ரிஷி முனிகளால் தயாரித்த மூலிகைகளால் நீங்க ஸ்டாமினாவை அதிகப்படுத்திக்க முடியும் நமது ஆயுர்வேதத்தில் வெற்றி பெற்ற மற்றும் பயனுள்ள முறைதான் லிவ் மஸ்டாங் ஆயுர்வேதிக் மாத்திரைகள் எந்த ஒரு ஆணும் இந்த ஆயுர்வேத மாத்திரைகளை கொள்கிறார்களோ அவங்களுடைய சக்தி மற்றும் வேகம் அப்புறம் எனர்ஜி ரெட்டிப்பு ஆகுது இதனால கணவன் மனைவிகள் சந்தோஷமாக இருக்காங்க உங்களோட பார்ட்னர் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டாங்க இதுல இருந்து வந்த ஒரு ஹர்பும் இருக்கு முலாண்டாவோ சேர்க்கப்பட்டிருக்காங்க இதனால உங்க வயது வேணாலும் இருக்கலாம் இருபத்தஞ்சு இல்ல எழுபது இது அவ்வளவே பயனுள்ளதுதான் இந்த இருந்து ஆப்ரிக்காலும் நிறைய பேரு இத ஆர்டர் பண்ணியிருக்காங்க அவங்க முலாந்தவ அப்படியே பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க ஆண்மையின்மை மற்றும் சோர்வை மிகவும் குறைத்துள்ளது அதாவது எண்பது சதவீதம் கம்மியாகியிருக்கிறது ஒரு ஆணும் தன்னுடைய சக்தியையும் மற்றும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க விரும்புகிறீர்களா அப்போ இந்த ஆயுர்வேத மாத்திரையை லிவ் மஸ்டாங்கை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள் இது ஆயுர்வேத மூலிகையான முலாண்டோவை உள்ளடக்கியது இந்த மாத்திரையை பயன்படுத்துவதால் உங்கள் போரிங்கான செக்ஸ் லைஃபை நீங்கள் ஸ்பைஸ் அப் செய்ய முடியும் மேலும் நீங்கள் ஒரு இளமையான நபரை போல வயதானாலும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியும் நீங்க சீக்கிரம் சோர்வடைந்து போக மாட்டீர்கள் இதற்காக நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு மாத்திரை லிவ் மிஸ்டாங்குடையது இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்பொழுதும் ஒரு இளமையான நபர் போல உணர்வீர்கள் அதிகமான சக்தி மற்றும் வேகத்தை உணர்வீர்கள் அசலா வலைக்கும் என் பேரு ஷபானா ரொம்ப நாள் ஆயிடுச்சு என் கணவர் என்கிட்ட வருவதே இல்ல எப்பவுமே என்கிட்ட இருந்து விலகி இருப்பாரு எரிச்சலாவே இருப்பாரு அவரோட வழியை என்னால பார்க்கவே முடியல அப்பதான் அந்த நேரத்துல ஒரு நாள் லியூமா டாங் பவர் பூஸ்டர் கேப்சூல் பத்தி தெரிய வந்தது தினமும் இரவும் பகலும் பாலோடு கொடுக்க ஆரம்பிச்சேன் என்ன கொஞ்ச நாள்ல சொல்ல வேணுமா எங்களிடையே இருந்த இடைவெளியில மாற்றம் ஏற்பட்டது இப்ப ரொம்ப சந்தோஷமா வாழறோம் யார் யாரோட கணவருக்கு இப்படி பிரச்சனை இருந்தா அவங்க எல்லாருக்குமே இந்த கேப்சூலை பரிந்துரைக்கிறேன் லியூமஸ்டாங் பவர் பூஸ்டர் கேப்சியூலை பயன்படுத்துங்க உங்க பிரச்சனைக்கு தீர்வு காணுங்க